Hello friends, welcome to my channel. இன்றைக்கு நான் செய்ய போகிறது கேரளா ஸ்பெஷல் உள்ளி வடை. அது செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உள்ளி வடை செய்யறதுக்கு 250 கிராம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குது. ஒரு கப்பு மைதா எடுத்து வச்சுருக்குது. ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்குது. 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்குது. கறிவேப்பிலை, அரை ஸ்பூன் சோடா உப்பு, அரை ஸ்பூன் உப்பை எடுத்து வச்சுருக்குது. ஒரு பாத்திரத்தில் கட் பண்ணி வச்சுருக்குத வெங்காயம் போடலாம். வெங்காயம் கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் மைதா போடலாம். மைதா போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பச்சை மிளகா போடலாம், இஞ்சி போடலாம். கருவேப்பிலை போடலாம், சோடா உப்பு போடலாம். போட்டால் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்செடுத்தாச்சு. இந்த பதத்தை பிசைஞ்செடுக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இது இப்போ ஒரு 2 மணி நேரம் இப்படியே இருக்கட்டும். 2 மணி நேரம் கழித்து எடுத்துக்கலாம். 2 மணி நேரம் ஆயிடுச்சு, மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவை திருப்பி ஒரு வாட்டி இதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
பிசைஞ்ச மாவை ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்குது. இந்த தண்ணியில் கை முக்கி மாவு எடுத்து இதே மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டு சூடான எண்ணெய் போட்டு பொரிச்செடுத்துக்கலாம். தண்ணியில் கை முக்கிறத மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான். இப்போ ஒரு சைடு வந்துச்சு, இது திருப்பி போடலாம். அவ்வளோதாங்க, கிறிஸ்பியும் டேஸ்டியுமான கேரளா ஸ்பெஷல் உள்ளி வடை ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.